ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகையை வச்சு நான் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எப்படி ரொட்டேஷன் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே நம்ம போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஜுவல் மட்டும்தான். ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிட்டேன், அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட வந்து கேடிஎம்லாம் இல்லை, அம்மா வீட்டிலேருந்து போட்ட ஜுவல்ஸு அது வந்து எனக்கு வந்து சாதா நகையாக தான் வந்து போட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா அதை வந்து சேல் பண்ணிட்டேன். சைமல்டேனியஸாகவே வந்து அந்த சேல் பண்ண அந்த ஜுவல்லுக்கு ஈக்குவலாக வந்து சீட்டு வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ ஒன் இயர் கழித்து இந்த சீட்டை வந்து நம்ம எடுத்து அந்த ஜுவல்லை வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு காம்பன்சேட் பண்ணிக்கினேன். ஸோ இதான் வந்து பிளானிங். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ரெண்டட் ஹவுஸ்லேருந்து நான் வந்து ஓன் ஹவுஸ்க்கு ஷிஃப்ட் ஆகும்போது மந்த்லி மந்த்லி ரெண்டட் கொடுப்போம் இல்லையா, அதை வந்து இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஸோ இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு வீடு வந்து ரெண்ட்டுக்கும் வந்து விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் செலவு பண்ணிப்பேன். ஸோ இதுதான் வந்து ஸோ ஹஸ்பண்டோட ஏர்னிங்ஸ் வந்து அப்படியே வந்து சேவ் ஆகும். ஸோ அப்போ வந்து 5000 இருந்தால் போதும் எனக்கு வந்து. நான் சொல்கிறது 2010, 11, 12 அந்த பீரியடில். ஏன்னா வந்து குழந்தைங்க ரொம்ப சின்னதாக இருந்தாங்க, ரொம்ப கன்சியூம் பண்ண மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டே பேர் தான். அதனால் வந்து சாப்பாடு செலவும் அந்த அளவுக்கு இருக்காது. வெளியவும் என்ன அடிக்கடிலாம் வந்து அப்போ மாலு அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஹைஃபையான வந்து ஒரு ப்ராக்டிஸும் வந்து நாங்கள் பண்ணல. ஸோ அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கும் வந்து கிடையாது. ஸ்விக்கி, சொமேட்டோ அந்த மாதிரி வந்து வீட்லேயே வந்து எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 5 இயர்ஸில் ப்ளஸ் இந்த கமிட்மெண்ட்டும் இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப வந்து 5000னா 5000க்குள்ளே தான். அது மட்டும் வந்து இயர்லி ஒன்ஸோ இயர்லி ட்வைஸோ அம்மா வீட்டுக்கு, அதுக்கப்புறமா வந்து மாமியார் வீட்டுக்கு அப்படி போகும்போது மட்டும் ஒரு பட்ஜெட் வந்து பிளான் பண்ணிப்போம். அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அப்போ அந்த டைமில் வந்து சாமி கும்பிட்றது, குலதெய்வ பூஜை, அந்த டைமுக்குள்ளலாம் என்ன செலவு வருதோ அதை வந்து பட்ஜெட் போட்டு இதுக்குள்ளே தான் வந்து செலவு பண்ணணுன்ற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஸோ இதெல்லாம் வந்து போயிட்டே இருந்தது. போயிட்டே இருக்கப்ப நாங்கள் வந்து அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு 2016இல் 2012 அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 இயர்ஸில் கமிட்மெண்ட்டில் ஸோ இந்த இஎம்ஐயை வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? முடித்த பிறகு அடுத்த கமிட்மெண்ட் வந்து 2016இல் வந்து ஒரு லேண்டே வந்து வாங்குகிறோம். ஸோ அந்த லேண்டு வந்து ஒரு 30 lakhs பக்கம் வந்துடுச்சு. அதை வந்து அதையும் வந்து ப்ளஸ் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து அந்த ரெண்டு வீட்டையும் வந்து வாடகைக்கு வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு நான் ஒரு வீட்டில் வந்து வாடகை வந்து இருக்கிற மாதிரி வந்துடுச்சு. ஸோ அந்த வாடகை வந்து சேவிங்ஸு, ஸோ ஹஸ்பண்டோட இன்கமும் வந்து சேவிங்ஸு. பசங்க கொஞ்சம் வளர வளர என்ன பண்ணிட்டேன், ஸ்கூல் ஃபீஸு அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே வந்து சேவிங்காக நான் ஜுவல்லு அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் கடன் பட்டு பட்டு தான். ஸோ செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட நான் ஜுவல்லை வந்து எப்படி ரொட்டேஷன் பண்ணேன்னா, அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 100% இப்போ நம்ம லோன் வந்து நம்ம போக போகிறோம், 100% இப்போ தேவைன்னா அதில் வந்து 50-50 அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். 50 வந்து ஹஸ்பண்டோட சேலரிலேருந்து பார்த்துக்கணும். அடுத்த 50 வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லை வந்து சேல் பண்ணிடுவேன். அடுத்த 50 வந்து நம்ம வந்து ஜுவல்லை வந்து லோனுக்கு வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்போது நம்ம அனாவசிய செலவுகள் வந்து தடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பிளான் நம்ம கமிட்மெண்ட் இருந்தால் அந்த கமிட்மெண்ட்லேயே தான் ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா வந்து அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டணும். ஸோ நம்ம வந்து வட்டிக்கு வச்சுட்டோம் இல்லையா? ஸோ வட்டிக்கு வச்ச பிறகு என்ன பண்ணோம், பண்ணி கட்டி தான் ஆகணும். மந்த்லி இவ்வளோ அமௌண்ட்டுனா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டி பே பண்ணி தான் நம்ம வந்து வாங்கணும். ஸோ அப்போ வந்து அனாவசிய செலவுகள் வந்து பண்ணக்கூடாதுன்றதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருந்துமே வந்து தேவையான செலவுகள், வெளியே போகிற செலவுகள் 1 2 நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கணும். வெளியே ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கும், அதையும் வந்து பார்த்துட்டு அடுத்த வந்து நான் வந்து ஒரு 4 இயர்ஸில் கோவிட்லாம் முடிஞ்ச டைமில் அப்போயும் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு நிறைய செலவுலாம் கிடையாது. வெளியெல்லாம் போகிறதுலாம் கம்மியாயிடுச்சு, சேவிங்ஸ் தான் கொஞ்சம் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேவிங்ஸை கொண்டு வந்து இந்த 4 இயர்ஸில் அந்த லேண்டை வாங்கினதை வந்து முடிச்சிட்டோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி வந்து மாறும்பொழுது அந்த செட்டில்மெண்ட்டும் வந்து வந்தது. ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ணிட்டோம்னா வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லேண்டு வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அந்த அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கமிட்மெண்ட் ஆகலை. ஸோ ஏன்னா ஹஸ்பண்டோட இது வந்துச்சு, செட்டில்மெண்ட் வந்துச்சு. ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட்டு அந்த கொஞ்சம் ஜுவல்லை மட்டும் வச்சு அதை வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோம். ஸோ ப்ளஸ் வந்து அந்த 2 வீடு வந்து இன்கம்மும் வந்து எனக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீட்டில் வந்து நாங்கள் இருந்துக்கிட்டோம். ஸோ அந்த வீட்டில் வந்து நாங்கள் இருக்கும் பொழுது இன்னொரு கமிட்மெண்ட் வந்து போகலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஸோ ஏன் வந்து கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே வந்து வீடாக இருக்குது, அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பசங்க ஃப்யூச்சருக்காக நம்ம வந்து ஒரு லேண்டு வாங்கி போட்டுட்டு அதை வந்து ஹஸ்பண்டோட சேலரியில் இஎம்ஐயாக வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐ தான் வந்து வாங்கி கட்டியிருந்தோம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2022 23 பீரியடில் நான் வந்து அந்த லேண்டை வந்து வாங்கிட்டேன். ஸோ வாங்கி ஹஸ்பண்ட் பேரில் தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருந்தது. அப்போயும் வந்து இந்த ஜுவல்லு தான் வந்து எனக்கு மேஜரான சப்போர்ட். ஜுவல்லை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நான் ஜுவல்லையே வந்து வைக்க கொடுத்துட்டேன். ஸோ வைக்க கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதையும் வந்து ஜுவல்லு கமிட்மெண்ட்டாக நம்மளுக்கு ஏற்கனவே வந்து அந்த 2 வீடு இன்கம் வருது, ப்ளஸ் இந்த வீடை வந்து இந்த வீடும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அங்கேயே வந்து ஃபோர்த் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நாங்கள் என்ன பண்ணுறோம், அதையும் வந்து இஎம்ஐயை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் ஒரு 3 to 4 இயர்ஸில். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டோன்னா இன்னொரு அப்பார்ட்மெண்ட் வந்து வாங்கிட்டு அங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 2 வீட்டு இன்கம் வந்து வருது. ப்ளஸ் வந்து அதில் வந்து இதில் வந்து 7,000 7,000 ரெண்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் அதில் வந்து ஒரு 14,000 கிட்ட வருது. இது வந்து டூப்ளெக்ஸ் மாடல் வீடு மாதிரி கட்டியிருந்தேன். ஸோ அது வந்து ட்ரிபிள் பெட்ரூம் இண்டிவிஜுவல் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலை காரணமாக நான் அதை விட்டு வெளியே வர மாதிரி இருந்தது. அதனால் இப்போ நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணிட்டேன். ஸோ அப்பார்ட்மெண்ட்டும் வந்து இது ஓனாக தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து எனக்கு அதுலேயே ஒரு தனியாக ஒரு அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதை வந்து இஎம்ஐ வந்து கட்டிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் ஸோ ஹஸ்பண்டோட கொஞ்சம் சேலரியும் வந்து கொஞ்சம் இஎம்ஐக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரொட்டேஷன் பண்ணி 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 நகையை ரொட்டேஷன் பண்ணி ஹஸ்பண்டோட சேலரி, அதுக்கப்புறமா வந்து மற்ற ப்ராப்பர்ட்டி அசட்லேருந்து வர இன்கம், இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி இது வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு 5 to 10 years வரைக்கும் லோன் வந்து போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இதுவும் வந்து ஒரு 1.5 இயர் வந்து முடிஞ்சிடுச்சிங்க. ஸோ அடுத்தது வந்து அந்த லேண்டை வந்து நான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாமே தான் வச்சுருக்கேன். ஸோ பசங்க ஃப்யூச்சருக்கு வந்து இது ரெண்டுமே வந்து இந்த மூணுமே வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த இடத்த மட்டும் நான் வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இதுக்கப்புறமா தான் பாப்பா வந்து +1 படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் ஸ்டடீஸ்க்கும் தம்பி வந்து இப்போ 8th படிக்கிறாங்க, அவங்க ஃப்யூச்சர் ஸ்டடீஸ்க்கும் முடிகிற வரைக்கும் அந்த லேண்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது இருக்கிறது. ஸோ இதுவும் வந்து 10 இயர்ஸ் லோன் போகுது, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு கமிட்டடாக இருக்கும்ன்றதுனால இதோட நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னவா வந்து பார்க்க போகிறோம் இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எஜுகேஷன் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ எஜுகேஷனுக்குமே வந்து நான் வந்து கொஞ்சம் ஜுவல்லை வந்து ஒதுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 25 பவுன் கிட்ட. அந்த முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஜுவல்லை வந்து சேல் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால ஜுவல் எஜுகேஷனுக்குமே வந்து ஜுவல்லை தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் ஃப்யூச்சரில். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜுவல் கொஞ்சம் கையில் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து அது எனக்கு கை கொடுத்ததுங்க. ஸோ அதனால தான் வந்து நான் ஜுவல்லை வந்து சேமித்து வச்சதுக்கு முக்கியமான ரீசன். ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நகையை வந்து சேமித்து வைங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.